பாய், நம்ம வந்து இந்த வெஸ்டர்ன் கான்ஸ்பிரசி பத்தி நிறைய விஷயம் பார்த்துருக்குறோம். இப்போ இந்த சிரியால நடக்கிற விஷயத்த வந்து எப்படி இதோட நம்ம ஒப்பிட்டு பார்க்கறது?
அதாவது முதல்ல ஒரு கான்ஸ்பிரசிங்கிற கான்செப்டை நம்ம புரிஞ்சுக்கணும். அல்லாஹ் வந்து குரானில் நம்மளை பல இடங்களிலும் எச்சரிக்கிறார். ஈமான் கொண்டால் நீங்கள் சோதிக்கப்படாமல் விட்டுவிடப்படுவீர்களாங்கிற கேள்வி. அப்போ குகை தோழர்கள் விஷயத்தில் ஒரு விஷயத்தை சொன்னால், நீங்கள் ஈமான் கொண்டு அவர்கள் ஈமான் கொண்டதை தவிர வேறு எந்த தவறையும் அவர்கள் செய்யவில்லை. சூரத்துல் புரூஜில் நெருப்பு குண்டத்தில் தூக்கி வீசப்பட்டவர்களை பற்றி சொல்லும்போது அவங்க எந்த கோயிலையும் இடிக்கலை, இந்த இதையும் பள்ளிவாசல் அதுக்கு மேலே கட்டலை. இருந்தாலும் அவர்கள் செய்ததெல்லாம் ஒரு கிரைம் தான். அவங்க அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு இறைவன் இல்லை என்று சொன்னது. இப்போ நீங்கள் வந்து ஜாகிலியாவை கை ஓங்க விட்டால் அவர்கள் உங்களை உங்களுடைய மார்க்கத்திலிருந்து தடம்புரளச் செய்வார்கள். அது இல்லை, அவங்க மார்க்கத்தை உங்கள் மீது என்ன செய்வாங்க, திணிப்பார்கள். இதெல்லாம் திருக்குரானுடைய எச்சரிக்கைகள். அப்போ ப்ராக்டிக்கல் ஃபீல்டில் அது எப்படி வந்துன்னு சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 7 பேர் மட்டுமே கலிமா சொல்லியிருந்த நிலையிலேயே மக்கத்து குறைஷிகள் தங்களுக்குள்ளால என்ன பேசிக்கிட்டாங்கங்கிறத கண்காணிப்பாங்க. அவங்க என்ன பேசிட்டு போனால் என்ன, நம்ம அல்லாஹ்வுடைய பார்வையில் இருக்கோம், அல்லாஹ் நமக்கு எல்லாத்தையும் வெளிப்படுத்துவாங்கிறது இல்லை. அப்போ அங்கே அண்டர்லைன் பண்ணக்கூடிய பாயிண்ட் என்னென்னா, எதிரிகள், அதாவது எதிரி வந்து நீ சம்பாதிச்ச எதிரி இல்லை, நீ ஈமான் கொண்ட அதனால எதிரி ஆகிட்டான். அந்த அவர்கள் உங்களுக்கு எதிராக 24/7 24 மணி நேரமும் வேலை செய்து கொண்டு இருப்பார்கள். இந்த பார்வை தான் பெரிய அளவில் இஸ்லாம் நிலைநாட்டப்படுவதற்கு உதவி செய்தது. தாருல் அர்காமுக்கு டெய்லி செய்தி வந்துடும், குறைசிகள் என்ன பேசிகிட்டு இருக்காங்க, என்ன பேசுவான், இதை தான் பேசுவான், வேறு வழி பேச்சே கிடையாது. இந்த முஸ்லீம்களை எப்படி பூண்டோட ஒழிக்கிறது, இந்த புது ஃபெய்த் முகமது கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த புதிய நம்பிக்கையை எப்படி அழித்து விட்டு அல்லாஹ் ஒருவன் என்பதை தூக்கி வெளியில் வச்சுக்கிட்டு நம்ம காலாகாலமாக வழிபட்டு வரக்கூடிய இறைவனை எப்படி துதிப்பது, அதுக்கு இவங்களை எப்படி அழிப்பதுங்கிறது தான் அவங்களுடைய இதாக இருந்தது. பிறகு 1900களில், அது 1450 வருஷத்துக்கு பிறகு லியோபர்ட் அசது ஒரு விஷயத்தை சொல்கிறார். என்ன விஷயத்தை சொல்கிறாருன்னா, மேலை நாட்டவர்கள் முஸ்லீம்களை வந்து இன்னைக்கும் என்ன பார்வையில் பார்க்கிறார்கள் என்று சொன்னால், அந்த சிலுவை போர் பிரிசம் வழியாக தான் பார்க்குறான்.
ஒரு கட்டத்தில் இஸ்லாத்தோடு நேரே மோதினாங்க, முடியலை. அப்புறம் சிலுவை போர்கள், அது 9 போர். 9 போரில் முதல் 2 போரில் வெற்றி பெற்றுட்டாங்கன்னு சொல்லலாம். முதல் போரில் அப்சல்யூட் வெற்றி, பைத்துல் முகதஸ் அவங்க கைக்கு போயிட்டுது. அல் அக்ஸா பள்ளிவாசலும் அவங்க கைக்கு போயிட்டுது. 90 வருடம் அவங்க கையில் இருந்தது. அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் நம்ம கையில் தான் இருக்குது. அப்போ அவங்க வந்து அந்த சிலுவை போர்களுக்கு பிறகு வேறு டாக்டிக்ஸுக்கு போயிட்டாங்க. இனி ஆயுதம் தூங்கி ஜெயிக்க முடியாது அப்படின்னு. இஸ்லாத்தினுடைய பரவலும் உலகம் முழுவதும் ரொம்ப வேகமாக போயிட்டுது. அப்போ அது பிறகு அவங்க கான்ஸ்பிரசி எல்லாம் இன்டலெக்சுவல் கான்ஸ்பிரசியாக இருந்தது. அதில் அவங்க ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஒரு இஸ்லாமிக் நாலேஜுங்கிறது வெறும் இஸ்லாத்தை மட்டுமே படிச்சுட்டு இருக்கிறது இல்லை. இஸ்லாத்தினுடைய பேசிக் சோர்ஸ், அடிப்படை ஆதாரங்கள், குரானு, ஹதீஸு, ரசூல்லாவுடைய லைஃபு, இஸ்லாமிய ஹிஸ்ட்ரி, இதை மட்டுமே படிச்சுட்டு இருக்கிறது இல்லை. இஸ்லாமிக் நாலேஜுங்கிறது உங்களுக்கு இதர சமுதாயத்தவர்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள், அவங்கள்ட்ட எப்படி இந்த மெசேஜை கொண்டு போகிறது, அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, நீங்கள் கொண்டு போகட்டாலும் அவங்க உங்கள் மேலே பாய்வார்கள். அது வந்து ஹதீஸ்லையும் இருக்குது, குரான்லையும் இருக்குது. அப்போ இதை பற்றின ஒரு ஸ்டடி தான் சேர்ந்தாதான் இஸ்லாமிக் நாலேஜுன்னு சொல்ல முடியும். இஸ்லாமிக் ஸ்காலர்னு சொன்னால் he knows both Islam as well as ஜாகிலியா, இடையில முனாஃபிக் தான். ஏன்னா இது இந்த உலகத்தில் சுற்றிக்கிட்டே இருக்கும். அதை முத்தாய்ப்பான வார்த்தையில் சொல்லணும்னா கலீஃபா உமர் அல்லா தாலாவுடைய வார்த்தை ரொம்ப நல்ல ஸ்ட்ராங்கான வார்த்தை. இஸ்லாத்தை மட்டுமே தெரிந்து கொண்டு ஜாகிலியா அதை தெரியாதவன் இஸ்லாத்தை சின்ன பின்னமாக்கிடுவான்னு சொன்னாங்க. He will disintegrate Islam. நான் உங்கள் காலத்தில் நீங்கள் அதிகமாக பார்க்குறீங்க, எங்கள் காலத்தில் இவ்வளோ குழப்பம் இல்லை. இதே குரான் ஹதீஸ் வசனங்களை வச்சுட்டு சமுதாயத்தை துண்டு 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 துண்டாக பிரித்து லேடர் சிஸ்டத்தை உருவாக்கி ஒரு ஜாதிய கட்டுமானம் இருக்குதோன்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு உயர்ந்த முஸ்லீம், தாழ்ந்த முஸ்லீம், சரியான முஸ்லீம், கரெக்டான முஸ்லீம், இப்படி முஸ்லீம் அப்படி முஸ்லீம்னு உங்கள் காலத்தில் நிறைய வந்து போச்சு. அதுக்கு தான் ஊடகங்கள் பயன்பட்டதை தவிர எதிரியை தெரிஞ்சுக்கிடவும் எதிரிக்கு எதிராக ஊடகம் நடத்தவும் நமக்கு தெரியாது. நமக்கு மைக்கு கிடைச்ச காலத்தில் நம்ம ஆட்களே திட்டிகிட்டு இருந்தோம். யூடியூப் கிடைச்சாலும் அதை தான் செய்வோம், இன்ஸ்டாகிராம் கிடைச்சாலும் அதான் செய்வோம், எக்ஸ் அல்லது ட்விட்டர் கிடைச்சாலும் அதான் செய்வோம். எல்லாமே இந்த வட்டத்துக்குள்ளால சுற்றிக்கிட்டு இருக்கு. இது தவறு. நீங்கள் ஃபுல் இஸ்லாமிக் நாலேஜ் உள்ள ஒருவன் he will know all the dogmas circulating against Islam. கொள்கைகளையும் தெரிஞ்சிருப்பான். அந்த கொள்கையினுடைய செயல்பாட்டாளர்கள் எப்படி நம்ம மீது அவர்களுடைய இதை இன்டலெக்சுவலாகவும் மற்ற ரீதியாகவும் அந்த போரை தொடுத்து கொண்டு இருப்பார்கள். இது அலர்ட்னஸ். இதுக்கு அல்லாஹ்க்கு நம்ம நிறைய சஜிதா செய்யணும். இதை நமக்கு முதல்ல சொல்லிட்டான், கவனமாக இருங்களா, நீங்கள் ஈமான் கொண்டுட்டா உங்களுக்கு பல விதமான சோதனைகள் நான் கொடுக்குறேன் இல்லை, எதிரிகளும் கொடுப்பார்கள் என்று. அப்போ ஜாகிலியாவை தெரியாமல் இஸ்லாத்தை மட்டும் தெரிஞ்சிருக்கவன் ஆபத்தான ஒன்று எடுத்துக்கலாம் ரசூல்லாவுடைய உமர் அல்லா தலாவுடைய வார்த்தையில இருந்து. ஏன்னா அவன் இஸ்லாத்தை பிரிச்சிருவான், துண்டு துண்டாக்கிடுவான் அப்படின்னு ஆக்கிட்டாங்க எனக்கு. அப்போ அதில் இப்போ ஊட்டி வளர்த்துக்கிட்டு இருந்த ஒரு டிஃப்ரென்ஸு மேலே நாட்டவர்கள் ஷியாக்கள் என்றும் சுன்னிக்கள் என்றும் ரெண்டு குரூப் இருக்கிறாங்க அப்படின்னு. ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவன் ஷியான்னு சொல்லிட்டா போகிறோம். அதுக்கிடையில் அவன் நிறைய குரூப்பெல்லாம் உருவாக்குனான், அதெல்லாம் ஒன்றும் பெருசாக அவனுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி தெரியல. காதியானிஸு அப்படி இப்படின்லாம் கொண்டு வந்தான். அது இந்த காண்டினென்ட்டுக்குள்ளால இருந்து ஒன்றும் இல்லாமல் போச்சு. என்ன அப்போ இந்த வெஸ்டர்ன் கான்ஸ்பிரசியில் மிக முக்கியமான அண்டர்ஸ்டாண்டிங் என்னென்னா, அவங்க நமக்கு எதிராக வேலை செய்வாங்கங்கிறது. அப்போ சிலுவை போர்களுக்கு பிறகு நமக்கு இருக்க வேண்டிய அண்டர்ஸ்டாண்டிங் என்னென்னா, சிலுவை போர் 1254 முடிஞ்சுன்னு நம்மளும், அவங்க 1300 முடிஞ்சுன்னு அவங்களும் வச்சுக்கிட்டா, அதுக்கு பிறகு இன்டலெக்சுவல் கான்ஸ்பிரசி தான். ஒரு கட்டத்தில் 1950s வந்த ஒரு பெரிய 1750s 1750களில் ஒரு திட்டம் 200 ஆண்டுகளுக்குள்ளால் இஸ்லாமிய உலகத்தினுடைய கிலாஃபத் சிஸ்டத்தை உடைக்கிறோம். அப்போ 1924 உடைச்சிட்டான். உங்களுக்கு இருந்த அந்த குளோபல் லீடர்ஷிப்பு அடிபட்டு போச்சு. அவன் 1924 அன்றைக்கி 100 வருஷம் ஆச்சு. You are unable to bring it back. அதுக்காக ஏக்க நடத்தணும்னு இல்லை. அப்போ இது வந்து ஒரு 100 வருஷம் தான் ஆச்சு. ஆமாம், அதை 1300 வருஷமாக ட்ரை பண்ணி உடச்சிட்டாம்னு வச்சுக்கிடுவோமே, ஒரு 100 வருஷம்தான் ஆச்சு. இது ஒரு பெரிய காலகட்டம் இல்லை மனித வாழ்க்கையில். ஆனால் அந்த காலகட்டத்துக்கு இடையில அவன் வந்து இந்த கம்யூனிட்டியை துண்டு துண்டாக்கிட்டான். இதை நிறைய பேர் புரிஞ்சுக்கிடலை. அதனால் என்ன ஆகி போச்சுன்னா, நிறைய பேர் அவனுடைய பொய்களை நம்ப ஆரம்பித்து விட்டார்கள். அவன் கைப்பிள்ளையாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அவன் யாருங்கிறத குறிப்பிட்டு பார்க்குறதில்ல. நான் ஒரு தினம் எதுக்குன்னா, எனக்கு இப்போ இவன்லாம் உதவி செய்கிறான்னா அவன்லாம் எனக்கு நண்பன், அந்த மாதிரி ஒரு பார்வை தான் நீங்கள் இப்போது சிரியாவிலையும் மற்ற இடங்கள்லையும் நடக்கிறத கொண்டு வரணும். இப்போ சிரியாவில் எங்களுக்கு டெமோக்ரஸி தான் கொண்டு வரணும்னு சொல்லக்கூடியவங்களை சவுதி அரேபியாவில் டெமோக்ரஸி தான் கொண்டு வரணும்னு சொல்லுவாங்களா?
சவுதி உங்களை சப்போர்ட் பண்ணுது. எப்போ எங்களை சப்போர்ட் பண்ணது போதும், நீயும் அங்கே டெமோக்ராட்டிக்காக வந்துரு. இல்லை இவங்க ரியலாகவே ஹிஸ்பு தஹரீருடைய மறு உருவாக்கம்னா நாங்கள் வந்து கிலாஃபத்தை கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொன்னால் சவுதி ஒன் ஸ்டைண்டை மாற்றிக்கோ, வம்சாவளி ஆட்சியை விடு, மகாராணி இளவரசி பிரின்சஸ்ங்கிற வார்த்தையெல்லாம் தூக்கி துறப்படும். அதுக்கெல்லாம் இஸ்லாத்தில் இடமே கிடையாது. கலீஃபா ரசூல்லாவே என்ன சொன்னாங்க? அப்துஹு ரசூல், நான் அல்லாவின் அடிமை ரசூலாகவும் இருக்கிறேன். அந்த ஸ்டேட்டஸுக்கு வந்துரு. நான் இளவரசன், தலைவன், மன்னன், கிங்டம், சுல்தான் இப்படியெல்லாம் வராத. இது சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த ஹமாஸு இந்த யுத்தத்தை தொடங்கின அக்டோபர் 7, 2023க்கு பிறகு ஈராக்லேயும் சிரியானிலையும் கோலான் ஹைட்ஸ்லையும் இஸ்ரேல்லையும் பயங்கரமான இழப்புகள். அமெரிக்காவினுடைய, நம்ம இங்கிலீஷில் சொன்னால் அமெரிக்கன் இன்ட்ரெஸ்ட், அமெரிக்காவினுடைய நலன்கள். அமெரிக்காவினுடைய நலன்கள்னால் என்ன? இந்த எண்ணெய் வளங்கள் சுரண்டிக்கிட்டு இருந்தது. இதை சொல்லப்படாத அறிவிக்கப்படாத ஒரு ஆக்கிரமிப்பு. ஈராக்லையும் சிரியாலையும் எந்த அக்கௌண்ட்டில் ஆக்கிரமிப்பு? ISIL சொல்லி ஆக்கிரமிப்பு. அவனை ஒழிக்கிறதுக்கு நான் வேணும். உருவாக்கினதே அவன் தான். அவன் நமக்கு ISIL மட்டும் பார்த்தா போகிறது, அதை உருவாக்குனது யாருன்னு பார்க்கணும், அவன் ஏன் அவனை சப்போர்ட் பண்ணுறான்னு பார்க்கணும், அப்புறம் அவனே அதை அழிச்சிடவும் செய்வான். ஆனால் என்னன்னா பல இடங்களில் அவனால் இந்த அமைப்புகளை அழிக்க முடியலை. ஏன்னா இவன் திரும்ப ரிவர்டட் டு இஸ்லாம். இப்போ சிரியாவில் இவங்க வந்து என்ன கான்செப்டில் வந்திருக்காங்கங்கிறது நம்ம பார்க்கும்போது மன்னர் ஆட்சி எதுக்குறாங்களா, சியாயிசத்தை எதுக்குறாங்களா, என்ன அதுன்னு தெரியல. ஒரு ஆட்சிக்கு வந்திருக்காங்க. இப்போ இவங்க நம்மளை போல் ஆட்கள் சொல்லும்போது அவங்க தெளிவாக பார்க்க ஆரம்பிப்பாங்க. சரி, இஸ்லாமிக்கு நாம் சொன்னால் இஸ்லாம் நம்மகிட்ட என்ன சொல்லுது? அப்போ இஸ்லாம் சொல்லுவதை வச்சும்போது நம்ம ஆக்கிரமித்து வச்சிருக்கக்கூடிய இஸ்ரேலையும் அதுக்கு துணை நிற்கக்கூடிய அமெரிக்காவையும் இருக்கிறதான்னு புரிஞ்சுக்கிட்டான்னா எல்லாருமே தாலிபானாக மாறிடுவோம். ஏன்னா அப்போ இந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருங்கிறதான் என்னுடைய நிலை. நான் பார்த்துட்டேன் ஹிஸ்ட்ரி முழுவதும் இது வரைக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடுது. அமெரிக்கா ஊட்டி வளர்க்குற எந்த அமைப்பும் இஸ்லாத்தோட தொடர்பு இருந்தால் அமெரிக்காவுக்கு எதிராக திரும்பாமல் இருக்காது. டெம்பரரியாக இப்போ சிரியாவில் இருந்தால் அமெரிக்காவினுடைய இன்ட்ரெஸ்ட் வந்து இதாகிட்டு. இப்போ நம்ம வெஸ்டர்ன் கான்ஸ்பிரசியை பற்றி நிறைய கான்ஃபரன்ஸ் அது இதெல்லாம் நடத்தியிருக்கோம். அதில் ஒரு விஷயத்தை விட்டுட்டோம். என்னன்னா ரிஜிம் சேஞ்சுன்னு ஒன்றாவும் வச்சுருக்கான்.
உலகத்தினுடைய ஹெக்மனின்னு சொல்லக்கூடிய உலகத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணான்னா எல்லா நாட்டிலையும் ஆட்சிக்கு வரக்கூடிய அவன் ஆளாக இருக்கணும். இல்லைன்னா சிஏஏ விட்டோ இவனை விட்டோ அழிச்சிரும். நம்ம பிடல் காஸ்ட்ரோலெல்லாம் 1000 தடவை அட்டன் பண்ணான் கியூபாவில், அவரை அழிச்சிருது. அப்போ அவங்கள விட்டு அழிச்சிக்கிட்டு அவனுக்கு வேண்டிய ஆளை கொண்டு வந்துடும். அப்போ நம்ம ஏற்கனவே வைகரையில் ஒரு புக்கை பெருசாக டிஸ்கஸ் பண்ணோம், lies wars and dead bodies. உகாண்டாவில் இடியாமீனுக்கு மேலே ஒரு பொய், ஹியூமன் ரைட்ஸ் வயலேட்டர், டிக்டேட்டர், இதை பதிய வச்ச பிறகு அவனை அழிச்சிடலாம். சதாம் ஹுசேன் ஒரு காலத்தில் ஹீரோ அமெரிக்காவுக்கு, இன்னொரு காலத்தில் வில்லன், அழிச்சாச்சு. ஆனால் அந்த ஈராக்கில் அவங்க ஆட்சியை கொண்டு வந்தாங்க. ஆனால் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் வந்து அதை வந்து எனக்கு தூக்கி போட்டுட்டு, தூக்கி போட்ட உடனே ஐஎஸ்ஐஎல்ல கொண்டு வந்துட்டாங்க. நீங்கள் இஸ்லாமிய ஹிஸ்ட்ரியில் ஜாயிலாவினுடைய ஹிஸ்ட்ரியை இப்படியும் பார்க்கலாம். அவனுடைய கையாள் ஆட்சியால் அவனுடைய கையாளாக இருக்கிற வரைக்கும் கரெக்டு, பாதுகாப்பான். அவனுக்கு எதிராக எந்த குழுவும் வராது. அந்த மன்னர் ஆட்சியை தூக்கி போட வராது. ஆஸ் இன் சவுதி அரேபியா, அந்த மன்னர் ஆட்சிக்கு எதிராக எந்த சலசலப்பும் கிடையாது. இந்த மன்னர் ஆட்சிக்கு எதிராக ஒரு கூட்டத்தை அவனை உருவாக்க முடியல. ஏன்னா his interest is attacked, அவனுடைய நலன்கள் மீது தாக்குதல் நடக்கும். இப்போ இதே ஐஎஸ்ஐஎல் அல்லது இப்போ இருக்கக்கூடிய HTS ஹயாத்துல் தஹ்ரீர் ஷாம், இவங்க வந்து இவங்க கண்ட்ரோலில் சில ஆயில் ஃபீல்ட்ஸ் இருந்தது ஐஎஸ்ஐ காலத்தில் இருந்த. அந்த ஆயில் ஃபீல்ட்ஸில் உள்ள எண்ணெய்களை அமெரிக்கா தான் எடுத்தது. அதுக்குள்ள டாலருக்கு இவனுக்கு ஆயுதத்தை கொடுத்தான், சும்மா கொடுக்கல. இவனை வச்சு சில இடங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அந்த இடங்களில் உள்ள எண்ணெயை அமெரிக்கா ஏற்கனவே அங்கே கிரீன் ஃபீல்ட்ஸ் அது இதுன்னு பல பேர்லேயும் உட்காந்துட்டு இருக்கான். அந்த எண்ணெயை அவன் எடுத்துகிட்டு போயிட்டு உனக்கு கட்டுப்பாட்டுக்கு இடையில இருந்த இடத்துல உள்ள எண்ணெய்க்கு உனக்கு ஆயில் தந்துற, உனக்கு ஆயுதம் தந்துற, என்ன ஆயுதத்தை கொடுத்தான். அதுலேயும் வியாபாரம் தான். இப்போ ஒரு ரிப்போர்ட் வந்துருக்கு நேற்று, உலகத்தில் 637 பில்லியன் டாலருக்கு ஆயுத வியாபாரம் நடந்திருக்கு. எல்லா நாடுகளும், பிரான்ஸ் விற்கிறான், அமெரிக்கா விற்கிறான், இந்தியா விற்கிறான், எல்லா நாடுகளும் ஆயுதம் எக்ஸ்போர்ட் பெரிய பெரிய இதை பண்ணுறாங்க. ஆனால் அதில் பாதி 50% 317 பில்லியன் டாலருக்கு அமெரிக்கா ஆயுதம் விற்றுருக்கு. நம்ம நாட்டு வியாபாரம்லாம் ரொம்ப குறைஞ்ச பர்சன்டேஜ் தான். அப்போ அவனுடைய ட்ரிக்கு எப்படி ப்ளே பண்ணுது பாரு. இவனை சப்போர்ட் பண்ணுறான்னு நம்ம இங்கே பேசிகிட்டு இருக்கும்போது இவனை ஃப்ரீயாக சப்போர்ட் பண்ணலை. ஆனால் அதே சமயத்தில் அவன் வேலையும் நடந்துருக்கு. இப்போ எல்லா ஆயில் ஃபீல்டும் அவன் கையில், சிரியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஆயில் ஃபீல்டும் அவன் கையில். இதை இவன் ஏதாவது காரணத்துக்கு தான் தானே எகைன் ரெஜிம் சேஞ்ச், ஆட்சி மாற்றம், இவனுக்கு எதிராக ஒரு கூட்டத்தை சப்போர்ட் பண்ணி கொண்டு வந்து இது பண்ண முடியும். இப்போ நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, இவன் கையிலிருந்து விளையாடக்கூடிய இந்த கூட்டங்கள் எனக்கு தெரிஞ்சு இவங்க ஜாகிலியாவை பற்றின சரியான அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாதவர்கள். இப்போ அபுபக்கர் இல்லா உமர் அல்லா தாலாக்கு பிறகு லியோபர்ட் அசது இஸ்லாம் is the cross ரோடுங்கிற புத்தகத்தில் நமக்கு இதை நிறைய சொல்லி தந்தார். அவர் ஒரு பெரிய அதில் ஒரு பெரிய சேவையும் செய்தார். அது என்ன சேவைன்னா, நீங்கள் இந்த மேலே நாடுகளில் என்ன நடக்குன்னா, நம்ம என்ன இஸ்லாமோஃபோபியோங்கிறோம், அவர் அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தலை. என்ன நடக்குன்னா, இஸ்லாத்தை பற்றி பொய்யும் புலையுமா சொல்லி வச்சுருக்காங்க. சிலுவை போரில் பார்த்தீங்களா, வாளை எடுத்து அப்படி வீசினா இப்படி வீசினா, அதனால் வாளால் பரப்பப்பட்ட மார்க்கம் அப்படின்னு சொல்லி பெரிய பொய்யெல்லாம் சொல்லி வச்சுருக்கான். உண்மையான இஸ்லாத்தை நீங்கள் இந்த மக்களுக்கு கொண்டு சென்றால் இந்த மக்கள் திருந்துவார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள். இது ஒரு சரியான பாயிண்ட். இப்போ டாக்டர் யூசுப் கர்லாவி சொல்கிறாரு, கத்தியின்றி ரத்தமின்றி மேலே நாடுகளை வெற்றி கொள்ள முடியும் இஸ்லாமிய பிரச்சாரத்தின் மூலம் என்பதை இன்னைக்கு இருக்கக்கூடிய அமெரிக்கன் இஸ்லாமிக் கவுன்சில் போன்றவை நிரூபித்து விட்டன. அதுக்கு தடம் போட்டு தந்தது யாருன்னா லியோபர்ட் அசத் தான். க்ளீனாக உங்களை இப்படி தான் பார்க்குறான். The through the prism of crusades, சிலை போர்கள்ங்கிற இது வழியாக தான் உங்களை அவனை பார்க்குறான். அதனால் உங்களை தீவிரவாதி, வாழை மட்டுமே இது பண்ணக்கூடியவங்க. இப்போ நான் நம்ம வைகரையில் ஒரு சீரியல் போட்டுக்கிட்டு இருக்கேன், அதாவது Crusade 2.0 the unending war of West against Islam. இது இப்போதைய எடிஷன். இதுக்கு முன்னாடி வந்த எடிஷனுக்கு the resurgent war on Islam, the West resurgent war on Islam. ரொம்ப தலைப்பில் 4 வரியில் ஒரு பெரிய வரலாறு சொல்லிட்டார் இருந்தாங்க. நாங்கள் மீண்டும் இஸ்லாத்தோடு சண்டையிடுகிறோம். அப்போ மீண்டும்னா இதுக்கு முன்னாடி சிலுவை போர் 1ங்கிறாரு. இப்போ நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்க சண்டை சிலுவை போர் 2. இது இன்னும் நீளமான சண்டை, ஐடியாலஜிக்கல் வார்ஃபேர். ஐடியாலஜிக்கல் வார்ஃபேர் அதாவது உன்னுடைய சிந்தனையை குலைக்கிற எல்லா விதமான இதுவும், உன்னுடைய கலாச்சாரத்தை கலாச்சார ரீதியாக உன் மனசை கலைக்கிறது, கலாச்சார அடையாளங்களை அழிப்பது, கலாச்சாரத்தை தூக்கி பிடிக்கிறவனை போட்டு தள்ளிடுறது. இந்த கொலைபாதகம் அதே சமயத்தில் இந்த கல்ச்சரல் டிமாலிஷனும் எந்த அளவுக்குன்னா, அவர் ஃபெப்பர் என்ன சொல்லுவாருன்னா, அன்னைக்கு நாங்கள் சொல்லலாம், these people the Muslims are worthy of nothing, they cannot live in harmony with other people, அவர்கள் எந்த பலனும் அற்றவர்கள், the unworthy citizens of the world, unworthy human beings of the world, உலகத்தில் உள்ளதில் புண்ணியம் இல்லாதவங்க, எந்த சமுதாயத்தோடையும் ஒழுங்காக இருக்க மாட்டாங்க, நம்மளை வெற்றி கொள்ள வராங்க, நம்ம கலாச்சாரத்தை வெற்றி கொள்ள வராங்க, அதனால் இப்போ அழிச்சாங்க.
இது ஜான் பெப்பர் சொல்கிறாரு, ஹண்டிங்டன் அதை வச்சு தான் 300 பக்கத்துக்கு வார்த்திட்டத்தை வரைஞ்சி கொடுக்குறான். அதுக்கு முன்னாடி ஜான் எக்ஸ்போசிட்டோ சொன்னார். இவ்வளவு இருக்கு. நம்ம இந்த இலக்கியங்களுக்கு பக்கத்தில் போயிருக்கோமா என்னன்னு தெரியாது. ஆனால் 2005க்கு 6க்கு பிறகு ஹிஸ்புல்லானுடைய வெற்றியை வச்சு losing battle with Islam, why we lost, இந்த ஹிஸ்டரியை மாற்றினவங்க தாலிபான்கள், ஹசன் நஸ்ரல்லா, ஹிஸ்புல்லாவுடைய ஃபவுண்டர்ஸ் யாசின் மாலிக், இவங்கெல்லாம் அந்த ஹிஸ்டரியை மாற்றினாங்க. அப்போ இஸ்லாமோஃபோபியாவையும் இதையும் இவங்க மாற்றினது இந்த கான்செப்டை ஜிஹாதை வச்சு தான். அப்போ இந்த கான்ஸ்பிரசியை நம்ம ஒழுங்காக புரிஞ்சுக்கணும்னா அவன் பொய்யை சொல்லுவான், பிரச்சாரம் பண்ணுவான், உனக்கு பக்கத்தில் இருக்கவங்களெல்லாம் நம்ப வைப்பான், அதுக்கப்புறம் உன்னை போட்டுருவான். அதான் நம்ம காலஞ்சென்ற வீட்டி ராஜசேகர் ஒரு தலைப்பில் எழுதாரு, calling the dog mad then shoot. முதல்ல அந்த நாயை பைத்தியம் பிடிச்ச நாயின்னு சொல்லிடணும். சாதாரணமாக ஒரு நாய் எப்படி போகுது, அவனா தான் ஒரு கள்ளத்துக்காரன் தான் நம்ம வருத்தப்படுவோம், சும்மா அது பாட்டு கிடக்கு, ஏன் நீ கள்ளத்துக்காரத, அது ஒரு உயிர் தானே, அதை ஏன் டிஸ்டர்ப் பண்ணுற அப்படிம்போம். ஆனால் அந்த நாய்க்கு பின்னாடி ஒரு கதையை கட்டி விட்டா, அது போன தெருவில் கடிச்சையில் 2 குழந்தைகள் அவுட்டு, அங்கிருந்து விரட்டி விட்டாங்க, எங்கே வந்திருக்கு சொன்னவொன்னே வழியிலே காத்து நிற்பான், இது வந்தவொடனே போட்டு தள்ளிடணும். இந்த மாதிரி the first call the people mad then kill them, அதை செய்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த ப்ராபகேஷனை நம்ம எதிர்கொள்ளணும். இதுதான் வெஸ்டர்ன் கான்ஸ்பிரசிக்கு எதிரானது. இந்த ப்ராபகேஷனை, இந்த பிரச்சாரத்தை ரெண்டு வகையாக எதிர்கொள்ளலாம். ஒன்று வந்து அதனுடைய உண்மைத்தன்மையை சொல்வது, ரெண்டாவது அவங்களுக்கு இஸ்லாத்தினுடைய உண்மையை சொல்வது. இப்போ இஸ்லாத்தினுடைய உண்மையை சொல்லும்போது the west தான் fastest growing field for Islam. Rams Brody சொல்லார், உலகத்தில் ஒரு செகண்டில் எத்தனை குழந்தைகள் பிறக்குதோ அதை விட அது அதிகமானவர் ஒரு செகண்டில் இஸ்லாத்துக்கு வராங்க. இன்னும் என்னாச்சு, நம்மளுடைய மீடியாக்களுடைய மிகப்பெரிய சாதனை, 840 கோடி மக்கள் இருக்கிறாங்க. ஜோ கேலண்டர் ஹோட்டலில் தங்கியிருக்கேன், வெளியில் ஒரு பெரிய கூட்டம் நிற்க அவனை அரெஸ்ட் பண்ணுன்னு சொல்லுது அமெரிக்காவில். So America is getting change, only the leadership தான் சேஞ்ச் ஆகணும். அங்கே ஒரு ரெஜிம் சேஞ்ச் வந்துட்டுன்னு சொன்னால் இப்போ இருக்கக்கூடிய younger generation is fully educated on how America and Israel are doing this genocide. நம்ம நாடு வந்து ஒரு ஜெனோசைடல் கண்ட்ரியாக இருக்கும். நேற்று ஒரு ஆர்டிகல், பைடன் பதவியை விட்டு விலகும்போது அவர் ஒரு பெரிய பெருமையோடு விலகுகிறார். அது என்னவென்று சொன்னால், உலகத்தில் அதிகமாக குழந்தைகளையும் பெண்களையும் கொலை செய்தவர் என்று. இனி ஹியூமன் ரைட்ஸை பற்றி அமெரிக்கா பேசிகிட்டு இருக்க முடியாது, யூனிவர்சல் ரைட்டை பற்றி அமெரிக்கா பேசிகிட்டு இருக்க முடியாது, டெமோக்ரஸியை பற்றி இனிமேல் அதனுடைய எந்த பேச்சையும் எவனும் எடுத்துக்க மாட்டான். You are a killer state, you are the one who abetted this genocide. ஜெனோசைடுக்கு ஆயுதம் கொடுத்தேன். நேற்று நம்ம இந்த விஷன் வீடியோவிலே போடணும்னு நினச்ச ஒரு இதுதான். அமெரிக்க காசாவில் வாழக்கூடிய ஒரு குடும்பத்தில் உள்ள ஒரு குடும்பத் தலைவன் அமெரிக்காவில் வாழ்கிறான். அவருக்கு பேர் அலா செய்யதுன்னு பேர். அவர் என்ன செய்கிறாரு, அங்கே நிறைய சம்பாதிக்கிறாரு, அமெரிக்காவுக்கு டேக்ஸ் கட்டுறாரு.
தன்னுடைய குடும்பத்தை அடிக்கடி காண்டாக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கார். 2 நாளாக காண்டாக்ட் பண்ண பிறகு தகவல் இல்லை. என்னன்னு கேட்ட பிறகு ஒரே அவங்க குடியிருந்த பில்டிங்கை மேலே குண்டு விழுந்து அவங்க குடும்பம் அழிஞ்சு போச்சு. அவர் நெஞ்சை தொட்டுட்டு சொல்லார், to kill my own children and family I have paid money to the American government. என் குடும்பத்தை கொலை செய்ததற்கு நான் இவ்வளோ நாளும் இவனுக்கு டேக்ஸ் கட்டிகிட்டு இருந்திருக்கேன். ஏன் அப்போ அதில் என்ன சொல்லாருன்னா, எங்கள் நம்ம கொடுக்கக்கூடிய வரி பணத்தில் நம்மளுடைய குடும்பம் அழிக்கப்படுகிறது. அதுதான் அமெரிக்காவினுடைய இப்போதைய லிகாசி. இப்போ அமெரிக்கா தராதரத்தில் கீழே வந்துட்டு அமெரிக்க மக்களே அதை மதிக்கலை. இஸ்ரேலில் ரோட்டில் நிற்கான் நத்தியானுக்கு ஒருதனை தவிர மீதி எல்லாவனும் அவனுக்கு எதிராக தான் இருக்கிறான். அவன் அந்த கோர்ட்டு வந்து ஜெருசலம் கோர்ட்டு வந்து தண்டனை அறிவிக்க இருக்கிறது. அப்போ இப்போது இந்த வெஸ்டர்ன் கான்ஸ்பிரசியில் ஒரு பெரிய மாற்றம் என்னன்னா, இந்த ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் ஒரு பெரிய மாற்றத்தை உலக மக்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங்கில் கொண்டு வந்தாங்க. அது ரொம்ப முக்கியம். ஃபிசிக்கலாக நம்ம என்ன எஸ்டாப்ளிஷ் பண்ணுறோங்கிறதும் ஒரு முக்கியமான காரணம். அது பாயிண்ட் ஒன்று. ரெண்டாவது, இந்த உலக மக்கள்லாம் இதுவரைக்கும் தீவிரவாதிகள், இஸ்ரேலை வாழ விட மாட்டாங்க, மனித உரிமை அற்றவர்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தவங்க இப்போ எவனுக்கு மனித உரிமை இல்லை, எவனுக்கு மனித உரிமையை பற்றி பேசக்கூடிய இது இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. இத்தனை நாளாயும் இத்தனை பட்டினிக்கு இடையிலையும் ஹாஸ்டேஜஸை பக்குவமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இறந்து கிடந்த 6 பேரோட ஃபோட்டோவை பார்த்தா முகத்தில் எந்த வாட்டமும் இல்லை. அவனுக்கு கவலை இருக்கும், நம்ம உயிர் எப்பொழுது வேண்டுமானாலும் பறிக்கப்படலாம்னு ஒரு கவலை இருந்திருக்கும். ஆனாலும் ஃபிசிக்கலாக அவன் பெரிய இதை நம்ம பார்க்க முடியலை. அப்போ அவனால் பாதுகாத்துட்டு தான் இருக்கிறாங்க. ஹசன் நஸ்ருல்லா கைபர் ஆப்ரேஷன் ஒன்று ஆரம்பிக்கும் போது சொல்கிறாரு, இதனுடைய முதல் பாயிண்ட் என்னன்னா, அப்பாவி யூதர்கள் யாரையும் இது தாக்கி அழிக்கக்கூடாது. இல்லைன்னா அங்கேயே நிறைய பணத்தை காட்டியிருக்க முடியும். இந்த 44,686 நம்ம கணக்கு சொல்லும்போது அங்கே வந்து 1,04,50,000ன்னு நம்ம சொல்லிட்டு இருக்க முடிஞ்சிருக்கும். ஆனால் இந்த நாம்ஸை ஃபாலோ பண்ணணும். ஏன்னா இந்த நாம்ஸை நீங்கள் மீறினா நல்லா உங்களை கைவிட்டுரும். நீங்கள் ஜெயிக்க துனியாவில் வெற்றி பெற்றியெல்லாம் தோல்வி அடைஞ்சலாங்கிறது சமாதானம். உங்களுடைய மெத்தடாலஜி சரியாக இருந்தால், உங்களுடைய வழிமுறையும் சரியாக இருந்துன்னு சொன்னால் அல்லாஹ் வந்து மறுமையில் உங்களுக்கு நிச்சயமாக கூலி தரும். அப்போ இந்த சேஞ்சு சீனாரியோவில் western conspiracy is getting defeated. இது அக்னாலஜ் பண்ணியிருக்கிறது யார்? Western writers. Western மீடியாவை நேற்று ஒரு ஆள் போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறார். இஸ்ரேலுடைய பொய்களை விற்பனை செய்த அளவுக்கு நீங்கள் உண்மையில் 1% விற்பனை செய்திருந்தீர்கள் என்று சொன்னால் இந்த உலகம் வேறு விதமாக இருந்திருக்கும்னு சொன்னார். அப்போ இந்த மீடியாலையும் ஒரு பெரிய ரெவல்யூஷன் தான் நடந்திருக்கிறது. ஸோ இந்த பாதையை கண்டினியூ பண்ணோம்னா இந்த ஃபியூச்சர் பிலாங்ஸ் டு இஸ்லாம். சையத் குதுப் சொன்ன மாதிரி எதிர்காலம் இஸ்லாத்திற்கேன்னு முடியும். இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.